தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எளிமையான தலைவர்களை இனிமேல் காண முடியுமா? எளிமையான தலை தலைவர்களை இனிமேல் காண முடியுமா என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். முன்பு காமராஜர், கக்கன் ஆகியோரை உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். அவர்கள் முதலமைச்சர்களாக அமைச்சர்களாக இருந்தவர்கள். காமராஜர் கடைசி வரை எளிமையாகவே இருந்தார். அவர் சாகும் பொழுது அவருடைய சட்டை பாக்கெட்டிலே ஐம்பது ரூபாய் கூட கிடையாது. மிகவும் எளிமையாக வாழ்ந்த தலைவர். தனக்கென்று பங்களா கட்டிக்கொள்ளவில்லை, கார் வைத்து கொள்ளவில்லை, நிலப்புலன்கள் வைத்துக் கொள்ளவில்லை, சொத்து சுகம் சேர்த்து கொள்ளவில்லை காமராஜர். அடுத்ததாக கக்கன். கக்கன் ஒரு மிக எளிமையான தலைவர். தன்னுடைய நிலங்களை ஏழைகளுக்கு வழங்கிய அந்த தலைவர் தன்னுடைய க வாழ்க்கையின் கடைசி காலகட்டத்தில் அவர் நோயுற்றிருந்த பொழுது மதுரை அரசு மருத்துவமனையில் போய் சிகிச்சை பெற்றார். அங்கே தங்கி சிகிச்சை பெற வேண்டும் என்ற பொழுது அங்கே இருக்கைகள் இல்லை. தரையிலே பாய் விரித்து அந்த பாயிலே படித்து படுத்துக்கொண்டு நீண்ட நாட்கள் சிகிச்சை பெற்றார். தமிழகத்தின் போலீஸ் மந்திரியாக இருந்த கக்கன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தரையில் பாய் விரித்து அதில் படுத்து சிகிச்சை பெற்றார். நீண்ட நாட்கள் சிகிச்சை பெற்றார். அப்பொழுது எம்ஜிஆர் மதுரை வந்த பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் எம்ஜிஆர் மதுரை அரசு மருத்துவமனையை பார்க்க வேண்டும் என்று உள்ளே சென்று பார்வையிட்ட பொழுது அங்கே முன்னாள் போலீஸ் துறை அமைச்சர் கக்கன் பாயில் படுத்து சிகிச்சை பெறுவதை பார்த்து அவர் மனம் நொந்து போனார். அந்த அளவுக்கு எளிமையாக கக்கன் இருந்தார். கக்கன், காமராஜர் இரண்டு பேரும் எளிமைக்கு பெயர் பெற்றவர்கள். அப்பொழுதெல்லாம் அரசியல் தலைவர்கள் இவ்வாறுதான் எளிமையாக இருந்தார்கள். என்றைக்கு திராவிடம் தமிழகத்தில் காலூன்றியதோ அன்றை எளிமை காணாமல் போனது. இன்றைக்கு அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர்கள், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் ஆகியோர் கோடிக்கணக்கான சொத்தை சேர்த்துள்ளனர். ஒரு வார்டு கவுன்சிலரே பத்து கோடி ரூபா சொத்து வச்சிருக்கான். ஒரு மேயர் நூறு கோடி ரூபா சொத்து வச்சிருக்கான். ஒரு அமைச்சர் குறைஞ்சது பத்தாயிரம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்கான். ஒரு முதலமைச்சர் ஒரு லட்சம் கோடி பத்து லட்சம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்காப்புல. மத்திய அமைச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் கோடி அஞ்சு லட்சம் கோடி ரூபா சொத்து வச்சிருக்காப்புல. இவர்களுடைய ஆடம்பரமே சாட்சி, இவர்கள் எத்தனை கோடி ரூபா சொத்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. இன்னைக்கு தமிழகத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஸ்டாலின் கோடை காலத்தில் இந்த வெப்பத்திலேருந்து தன்னை பாதுகாப்பதற்காக லண்டன் போயிருக்காப்புல. அப்போ இங்கே இருக்கவங்களாம் கேனைங்களா? தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆறு கோடி பேர், ஆறு கோடி மக்களுக்கு மேல் இருக்காங்க. அவங்க இந்த வெயிலில் தக தக வெயிலில் அவங்க வந்து இருக்காங்க. நீங்கள் ஏசி ரூமில் தானே இருக்கீங்க, ஏசி காரில் தானே போகிறீங்க, அப்போ என்ன உங்களுக்கு சொகுசாக தானே இருக்கீங்க? இந்த கோடை வெப்பத்துலேருந்து தற்காத்து கொள்வதற்காக லண்டன் போயிருக்காப்புல.
அடுத்ததாக முன்னாள் மத்திய அமைச்சர் ராசா, அவர் லண்டன் போயிருக்காப்புல. அடுத்ததாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடைக்கானல் போகிறாப்புல. ம் தனியாக அவர் வந்து ட்ரெயினில் பயணம் செஞ்சால் தனியாக ஒரு கோச்சு, ஸ்பெஷல் கோச்சு, அப்படியே அரண்மனை மாதிரி ஒரு கோச்சு, அந்த கோச்சில் தான் மு க ஸ்டாலின் வந்து பயணம் செய்கிறாப்புல. இன்றைக்கி ஆடம்பரம்ங்கிறது வந்து இன்றைக்கி சாதாரண கவுன்சிலர்லேருந்து முதலமைச்சர் வரைக்கும் போயிடுச்சு. அவங்க கட்டுற ஒரு பங்களானாலும் சரி, காருனாலும் சரி, வச்சிருக்க காருனாலும் சரி, பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடங்கள்னாலும் சரி, அவ்வளவுமே ஆடம்பரம். இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தான் படிப்பாங்க, வெளிநாட்டில் போய் தான் படிக்க வைப்பாங்க. கார்லாம் பார்த்தீங்கன்னா சொகுசு கார், படகு மாதிரி ஒரு கோடி ரூபா, ரெண்டு கோடி ரூபா, அஞ்சு கோடி ரூபா, இருபது கோடி ரூபா அந்த மதிப்பிலான கார் வச்சுருக்காங்க. பங்களா பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் முப்பது கோடி ரூபாய்க்கு மதிப்பிலான பங்களா வச்சுருக்காங்க. நிலப்புலன்கள், ஏகப்பட்ட நிலப்புலன்கள் வச்சுருக்காங்க. சொந்தமாக சாராய தொழிற்சாலை வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க வந்து பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி எத்தனை எத்தனை கோடி ரூபா சொத்து வச்சுருந்தாங்கன்னு கணக்கிட்டு பாருங்கள். கோடிக்கணக்கில் கூட இருக்காது, லட்சம் கூட இருக்காது, ஆயிரக்கணக்கில் தான் சொத்து வச்சுருப்பாங்க. ஒரு வீடு சின்னதாக வச்சுருப்பாங்க, ஒரு கார் வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி உள்ளாட்சி பிரதிநிதி கவுன்சிலர் ஆனாலும் சரி, நகராட்சி சேர்மன் ஆனாலும் சரி, எம்எல்ஏ, எம்பி, மேயரு, மந்திரி, முதலமைச்சர் ஆனால் சரி, நீங்கள் கோடிக்கணக்கான சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. யாராவது சொத்து சேர்க்காத ஒரு கவுன்சிலரை காமிங்க, சொத்து சேர்க்காத ஒரு மேயரை காமிங்க, சொத்து சாமி சொத்து சேர்க்காத ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு முதலமைச்சர் யாரையாவது காமிங்க, முடியவே முடியாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அனைத்து பிரதிநிதிகளும், மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் கோடிக்கணக்கான சொத்து சேர்த்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் நேர்மையாக சம்பாதிச்ச சொத்தா? மக்களுடைய வரிப்பணத்தை சுரண்டிய சொத்து, கொள்ளையடித்த சொத்து. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பூரா இதுதான். திமுக ஆட்சியில் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளை. திமுக ஆட்சியில் எளிமைங்கிறதே கிடையாது. இப்போ திமுக ஆட்சியில் எடுத்துக்கோங்க, எந்த அமைச்சராவது ஒரு கோடி ரூபாய்க்கு கீழே சொத்து வச்சிருக்கான்னு சொல்ல சொல்லுங்க, கிடையாது. எல்லா அமைச்சர்களும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே தான் சொத்து வச்சுருக்காங்க. ஒரு எம்எல்ஏ நூறு கோடி ரூபா சொத்து வச்சிருக்காப்புல, ஒரு கவுன்சிலர் பத்து கோடி ரூபா சொத்து வச்சிருக்காப்புல. அந்த காமராஜர் காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் காமராஜர், கக்கன் போன்ற எளிமையான தலைவர்கள் இருந்தாங்க. அந்த தலைவர்கள்லாம் இனிமேல் பார்க்க முடியுமா? முடியாது, ரொம்ப கஷ்டம். ஒரு கலாச்சாரம் ஊண்டி ஊண்டி ஊண்டிட்டாங்க. ஒரு எம்எல்ஏ ஆனால் இப்படித்தான் இருக்கணும், எம்பினா அவ்வளோ இருக்கணும், சொத்து இவ்வளோ இருக்கணும், ஒரு கலாச்சாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. திமுக என்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்துச்சோ அன்னிலேருந்து தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்கள் மத்தியில் எளிமை அப்படிங்கிறதே போயிடுச்சு. எல்லாமே ஆடம்பரம் தான், கொள்ளையடிக்கிறது தான், சொத்து சேர்க்கிறது தான். இனிமேல் அந்த காமராஜர், கக்கன் போன்ற எளிமையான தலைவர்களை இனிமேல் தமிழகத்தில் பார்க்கவே முடியாது. தமிழகத்து மக்களுக்கு கொடுத்து வைத்தது அவ்வளவுதான்.